தமிழகத்தோட மிகப்பெரிய நாடாளுமன்ற தொகுதிகளில் ஒன்று தான் Sriperumbudur தொகுதி. இந்த தொகுதி 2009ஆம் ஆண்டு மறுசீரமைப்பு செய்யப்பட்டுச்சு. அதன்படி மதுரவாயல், அம்பத்தூர், ஆலந்தூர், Sriperumbudur, பல்லாவரம், தாம்பரம் ஆகிய சட்டசபை தொகுதிகளும் இதுக்கு கீழே கொண்டு வரப்பட்டுச்சு. இந்த தொகுதியில கடந்த 2004ஆம் ஆண்டு எம்பியா தேர்வு செய்யப்பட்டவர் தான் அதிமுகவை சேர்ந்த KN Ramachandran. இவர் முதல் முறையா Lok Sabha வுக்கு தேர்வு செய்யப்பட்டவர். இவருக்கு 63 வயசாகுது. இவர் முதுகலை படிப்பு படிச்சிருக்காரு. இவர் இதுவரைக்கும் நாடாளுமன்றத்துல 26 முறை விவாதங்கள்ல பங்கேற்றிருக்காரு. தனிநபர் மசோதாக்கள்ல எதையுமே அவர் தாக்கல் செய்யப்படவில்லைன்னு சொல்லப்படுது. இவர் எம்பியா தேர்வு செய்யப்பட்டதுல இருந்து இதுவரைக்கும் நாடாளுமன்றத்துல 442 கேள்விகளை எழுப்பியிருக்காரு. இது மற்ற எம்பிக்களோட கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஆவரேஜா தான் பார்க்கப்படுது. நாடாளுமன்றத்திலையும் இவருடைய வருகை பதிவு அந்த அளவுக்கு மோசம் இல்லைன்னே சொல்லலாம். இவர் இதுவரைக்கும் அவருடைய வருகை பதிவுல 73% நாடாளுமன்றத்துக்கு போனதா பதிவாயிருக்கு. கடந்த 2014 நாடாளுமன்ற தேர்தலின்படி இந்த தொகுதியில இருக்கிற மொத்த வாக்காளர்களோட எண்ணிக்கை 19,46,503. இதுல ஆண் வாக்காளர்கள் 9,82,862 பேரும், பெண் வாக்காளர்கள் 9,63,641 பேரும் இருந்தாங்க. போன நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில பதிவான மொத்த வாக்குகளோட சதவிகிதம் 66% ஆகும். இந்த தொகுதியில வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் பெற்ற வாக்குகள் 5,45,820. இவரை எதிர்த்து போட்டியிட்ட திமுகவோட ஜெகத் ரட்சகனுக்கும் இவருக்கும் இடையிலான வாக்கு வித்தியாசம் 1,02,646 ஆகும். இந்த தொகுதியோட வெற்றி வாய்ப்புகளை பார்த்தோம்னா கடந்த 1962ஆம் ஆண்டுல இருந்து 1977ஆம் ஆண்டு வரைக்கும் திமுக தான் வின் பண்ணியிருக்காங்க. அதுக்கு பின்னால 1977வது வருஷம் அதிமுக வின் பண்ணுச்சு. அதன் பின்னால திமுக, காங்கிரஸ், அதிமுகன்னு இந்த தொகுதியில மாறி மாறி வெற்றி பெற்று வராங்க. கடந்த 1999ஆம் ஆண்டும் 2014ஆம் ஆண்டும் திமுகவோட ஏ கிருஷ்ணசாமி 2 தடவையும் TR Balu ஒரு தடவையும் வெற்றி பெற்றிருக்காங்க. 1998ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற அதிமுகவும் 1999ஆம் ஆண்டு வெற்றி பெற்ற திமுகவும் அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணியோட கூட்டணி அமைச்சிருந்தாங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. மிகப்பெரிய தொகுதியான இந்த தொகுதியோட வெற்றி வாய்ப்புங்கிறது மிக முக்கியமானதாகவே கருதப்படுது. இந்த தொகுதியில மாறி மாறி திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றதுனால இந்த தடவையும் வெற்றி முடிவுகள் மாறினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைன்னு சொல்லப்படுது.